வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து New Holland allrounder 3600 2 TX வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த New Holland allrounder 3600 2 TX வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2020 மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் இருந்துட்டு இருக்கக்கூடிய வண்டிங்க. இந்த நியூ ஹோலாந்து வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்குறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துர்லாங்க. இந்த நியூ ஹோலாண்டு allrounder 3600 2 TX வண்டியினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 47 HP power கொண்ட இன்ஜினுங்க. பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. டூயல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 HP category அளவுக்கு வேலை செய்யக்கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 4 டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1700லேருந்து 2000 கிலோ வரைக்கும் வந்து லிஃப்டிங் கெப்பாசிட்டி கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிடிஓ வந்து 5 பார்ட்டி ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு 42 கத்தி ரோட்டோவேட்டர், 5 கொத்து 9 கொத்து, டெய்லர், பேலர் எல்லாமே இந்த வண்டியை கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய நியூ ஹாலாண்டு 3600 2 TX வண்டி ஆல்ரவுண்டர் வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் பரமக்குடி அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த நியூ ஹாலாண்டு 3600 2 TX allrounder வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 5,30,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டா தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த நியூ ஹாலாண்டு வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். ரொட்டவேட்டர் பணிகளுக்கும் சரி, கலப்பையோட்டும் பணிகளுக்கும் சரி மிகச்சிறந்த பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்துறதுனால வண்டி ஜெனியூட்டியான கண்டிஷனில் இருக்குதுங்க. எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பட நல்லா தரமான மெயின்டெனன்ஸில் மெயின்டைன் பண்ணி ஓட்டிக்கிறாங்க. டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்ஜினுக்கு இருக்கிற லைஃப் கிடைக்குங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.